செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தருமபுரி மாவட்டத்தில் நடைபெற்ற பள்ளி ஆசிரியர்களுக்கான திறன் வளர்ப்பு பயிற்சியில் மாவட்ட ஆட்சியர் திரு சதீஷ் ஆற்றிய உரை, விழுப்புரம் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் பசுமை குடில் திட்டம் தொடர்பான செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் தருமபுரி மாவட்டத்தில் பள்ளி ஆசிரியர்களுக்கான திறன் வளர்ப்பு பயிற்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை வகித்து பேசிய மாவட்ட ஆட்சியர் திரு சதீஷ், மாறிவரும் காலத்திற்கு ஏற்ப ஆசிரியர்கள் தங்களை உளவியல் ரீதியாக மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில்,
பொதுவாகவே ஆசிரியர்களுக்கு இந்த மாதிரி பயிற்சி பட்டறைகளோ பயிற்சியோ இப்படி கருத்தரங்கோ நடத்துறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம்தான். ஏன்னா ஒன்ஸ் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிக்ஸ்டு செட்டப்ல இருப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் தான் உட்காரணும், நாங்க தான் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி. பட் தகவல்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த வகையில இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவரும் இதை வந்து ஒரு பாடமா எடுத்துக்காம இது இந்த காலகட்டத்துக்கும் இந்த சமூகத்துக்கும் தேவையான ஒண்ணு அப்படிங்கிற அடிப்படையில இதை மனதளவில் உள்வாங்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இதை நீங்க எல்லாருமே எடுத்துக்கணும். ஏன்னா பழைய காலகட்டங்கள்லாம் ஆசிரியர்களுடைய பணி என்பது பாடங்களை கற்பிப்பதும் அவங்களை வீட்டு பாடங்களை எல்லாம் கண்காணிப்பதும் மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை போதிப்பதும் என்கிற ஒரு தலையாய பணியா இருந்துச்சு. ஆனா இன்றைய காலகட்டத்துல அதனுடைய அடுத்த பரிமாணங்கள், நம்ம இப்ப தகவல் தொழில்நுட்பமா இருக்கட்டும், நிறைய தொழில்நுட்பங்கள் அனைத்து துறைகளையுமே வந்துருச்சு. அது அடுத்தடுத்த பரிமாணங்கள். இப்ப அதே போல ஆசிரியர் பணியினுடைய அடுத்த பரிமாணம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலை. ஜென்ரேஷனுக்கு தகுந்தாற் போல நம்மளுடைய தொழில்நுட்பங்களும் மனதளவில் நாம் பக்குவப்படக்கூடிய விஷயங்களும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுதான் சரியா இருக்கும். அந்த வகையில இனிமே ஆசிரியர்களுடைய பணி என்பது வெறுமனே பாடங்களை போதிப்பதோ அல்லது ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதோ மட்டுமல்லாமல் உளவியலுக்கு ஆட்படுத்தப்படணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்துல. அந்த உளவியல் அப்படிங்கிறதுல ரெண்டு விஷயம். ஒண்ணு, அந்த ஆசிரியருக்கு ரொம்ப திடமான ஒரு நுட்பமான உளவியலுக்கு தன்னைத்தானே உட்படுத்திக்கணும். ரெண்டாவது, அதை வரக்கூடிய மாணவர்களுக்கு உளவியலா போதிக்கிறதோட மட்டும் இல்லாம அவனோட உளவியலை கண்காணிக்கணும். மாணவர்களுடைய உளவியல் சார்ந்த மன ரீதியான கட்டுப்பாடுகளை எப்படி கண்காணிப்பது, அவர்கள் பிறழும் பொழுது அதை எப்படி நேர்படுத்துவது, அதுதான் ரொம்ப முக்கியம். மாசில்லாத தன்மைக்கு உரியவர் அதுதான் ஆசிரியர், ஆசு பிளஸ் உரியர். அப்ப அந்த தன்மையை நாம் எப்படி அடுத்த கட்டத்துக்கு அடுத்த பரிமாணத்துக்கு கொண்டு போறோங்கிறது தான் ஆசிரியர்களாகிய உங்களுக்கு ஒரு தேவையான விஷயம். இது வந்து சவால் கிடையாது, தேவையான விஷயம். அடுத்தடுத்த பரிமாணத்துக்கு போயிட்டோம்னா இன்னைக்கு எல்லா துறைகள்லையுமே அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டோம். தொழில்நுட்பங்களை நீங்கள் பழக பழக பயன்படுத்த பயன்படுத்த நேரம் உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். அதிகமான விஷயங்களை அதிகமான நேரம் நீங்க செய்ய முடியும். ஏன்னா நேரத்தை கம்மி பண்ணி கொடுக்குது. நீங்க இதுக்கு முன்னாடி டிஓடில பண்ணணும் அப்படிங்கிறதுக்கும் இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்திலையும் எவ்வளவு நேரம் உங்களுக்கு மிச்சமாகுது. ஒரே வாட்ஸ்அப் மெசேஜ் ஒரு குரூப்ல ஆட் பண்ணி போட்டோம் அப்படின்னோம்னா இருக்கிற ஆயிரம் பேரும் பார்த்துடுறாங்க. பழைய காலத்துல நம்மளால பண்ண முடியாது. அந்த வகையில அந்த பரிமாணங்கள்லாம் ஏற்றுக்கிட்ட நாம ஆசிரியருங்கிற பரிமாணத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறோம், வேற ஒண்ணும் கிடையாது. அந்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுதான் இன்னைக்கு இருக்கிற தலையாய சால சிறந்த ஒரு முன்னேற்றமா இருக்கும் ஆசிரியர் பணியில அப்படிங்கிறது என்னுடைய ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை. அது எங்கே நம்ம தவறுறோமோ அங்கே பிரச்சனைகள் வருது. எப்படி பிரச்சனைகள் வருது? இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, நிறைய நேரங்கள்ல ஊடகங்கள் மூலமாக நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. எந்த அளவுக்கு குழந்தைகள் மீதான தாக்குதல், அத்துமீறல், குழந்தைகள் மன ரீதியா பாதித்தல், இப்படி அடிக்கிட்டே போகலாம். அப்ப இது எல்லாமே நடக்குது. அந்த குழந்தைக்கு அவங்களோட எதிர்காலம் என்னவா ஆகும் அப்படின்னு நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கே ரொம்ப பயமா தான் இருக்கும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை இருபத்தஞ்சு முப்பது வயசுல அவன் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். அந்த வகையில ஆசிரியர்கள் தயவு செய்து முதல்ல உளவியல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தங்களை தாங்களே பக்குவப்படுத்திக்கிறதுக்கான பயிற்சியை மேற்கொள்றது. இது ஒன்றும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. நாம எப்படி படிக்கிறோம், நாம எப்படி பழகுறோம், அதை எப்படி மாணவர்களை கொடுக்கிறோம், அவங்கள கண்காணிக்கிறோம், அவ்வளவுதான். அடுத்தடுத்த கட்டம். அதுக்கு கொஞ்சம் முயற்சி மட்டும்தான் தேவை, வேற எதுவுமே தேவையில்லை. இன்னைக்கு குழந்தைங்களை அடிக்க முடியாது, கண்டிக்க முடியாது. அப்ப அந்த குழந்தைகள் அந்த தாக்குதல் அப்படிங்கிறதுல இருந்து பாதுகாக்கப்பட்டாங்க. ஆனா இப்ப மன ரீதியா ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஒண்ணு, சமூகம் அவர்கள் மேல் கொடுக்கிற அழுத்தம், அது வந்து ஒரு பிரதானமான ஒரு அழுத்தம். அந்த சமூகத்தை விட்டு குழந்தைகள் இருக்க முடியாது. ஏன்னா சமூகங்கிறது என்ன, அவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அப்பா அம்மா, சுற்றுப்புற பக்கத்துல இருக்கிறவங்க அவங்க. ஆனா அது அவங்க மேல கொடுக்குற அழுத்தத்தை அவங்களால கண்டிப்பா பேலன்ஸ் பண்ண முடியல. அந்த சமயத்துல ஆசிரியர்களுடைய பணிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனாலதான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றது, ஆசிரியருடைய அடுத்த கட்ட பரிமாணத்தை நம்ம மாத்திக்கல அப்படின்னா இந்த ஆசிரியர் பணி நம்மளுக்கு அறப்பணியா இருக்கவே இருக்காது. அதுக்கு தேவையான விஷயங்கள் கொஞ்சம் முயற்சி, கொஞ்சம் படிப்பு. இதுக்காக டிகிரி படிக்க வேண்டியதில்லை எக்ஸ்ட்ராவா.
இதுக்காக நீங்க டெய்லி பிராக்டிஸ் பண்ண வேண்டியதில்லை. நம்மளுடைய சைக்காலஜியை நம்மளே மெருகேற்றிக்கிறது. அதுக்கு நீங்க மனிதர்களை படிக்கணும். குறிப்பாக மாணாக்கர்களுடைய மனதை படிக்கணும். இவ்வளவு நாள் புத்தகத்தை படிக்கிறது எப்படிங்கிறத சொல்லி கொடுத்தோம். சிறிய அளவுல, ரொம்ப பெரிய சைக்காலஜிஸ்ட் அதுக்கு தேவையில்லை. ஏன்னா மாணாக்கர்கள் வந்து ஒரு பன்னெண்டு வயதிலிருந்து பதினாறு வயதுக்குள்ள இருக்கிற மாணவ மாணவியரை ஹேண்டில் பண்றதுதான் ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன்னா அதுலதான் அவன் தடம் புரள்றது. இந்த வயதுல இந்த வயதுல வந்து அவங்களுடைய மனதை படிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் பயிற்சி வேணும். அந்த பயிற்சியை இந்த பயிற்சி பட்டறை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன்.
விழுப்புரம் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் பசுமை குடில் திட்டம் தொடர்பாக எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் குறைவான நீர் ஆதாரம் உள்ள நிலங்களாகவே உள்ளன. இங்கு குறைந்த செலவில் அதிக லாபம் பெறும் வகையில் மத்திய அரசின் ஐம்பது சதவீத மானியத்துடன் கூடிய பசுமை குடில் விவசாயம் விவசாயிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. திருவாமாத்தூர், பிடாகம், கண்டம்பாக்கம், அரசூர் உள்ளிட்ட பகுதிகளில் பசுமை குடில் அமைத்து வெள்ளரி, தக்காளி, கொடமிளகாய் உள்ளிட்ட பயிர்களை விவசாயம் செய்து விவசாயிகள் நல்ல லாபம் ஈட்டுகின்றனர். ஐம்பது சென்ட் நிலத்திற்கு பசுமை குடில் அமைக்க நாலரை லட்சம் வரை மானியம் கிடைக்கிறது. நூறு சதவீதம் மானியத்துடன் கூடிய சொட்டு நீர் பாசன வசதி உள்ளிட்ட திட்டங்களும் மத்திய அரசின் மூலம் வழங்கப்படுகிறது. வறட்சியாக உள்ள பகுதிகளில் மத்திய அரசின் பல்வேறு திட்டம் மூலம் விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர் என விழுப்புரம் மாவட்ட அனைத்து விவசாய சங்க தலைவர் கலிவரதன் கூறுகையில்,
விழுப்புரம் மாவட்டத்திலே ஒரு சில பகுதிகள் வறட்சியான பகுதியாக இருப்பதால் தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது. இதற்கு வந்து மத்திய அரசுடைய நிதியோடு தேசிய தோட்டக்கலைத்துறை எங்கள் பகுதியிலே இது போன்று பசுமை குடில்கள் அமைத்து விவசாயிகளை லாபகரமாக நடத்துவதற்கு ஏதுவாக உள்ளது. பாத்தீங்கன்னா பசுமை குடிலால தண்ணியினுடைய இது தேவையில்லை. அதே நேரத்தில் இதை வந்து சொட்டு நீரை பயன்படுத்தி நிறைய விவசாயிகள் தற்போது பயனடைந்து வராங்க. இதற்கு காரணம் முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய திட்டங்கள் இது.
நீர்பிடிப்பு இல்லாத குறைந்த அளவு நிலம் வைத்துள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு மத்திய அரசின் இந்த திட்டங்கள் பெரும் பலனளிக்கிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பிறந்தநாளையொட்டி அனைத்து நாட்டு மக்கள் சார்பாக மரியாதை செலுத்துவதாக தமது எக்ஸ் வலைதளத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். சுவாமி விவேகானந்தர் போன்ற சிறந்த மனிதர்களுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சரின் போதனைகள் ஒரு அடித்தளமாக அமைந்தது என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். காம்பியா அரசுக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தமது சமூக வலைதள பதிவில் பதிவிட்டுள்ளார். காம்பியாவுடனான ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பசுமை மெட்ரோ அமைப்புகளுக்கான ஐந்தாவது சர்வதேச மாநாடு நடைபெற்றது. இந்தியாவின் முதல் செங்குத்து இருபக்க சூரிய மின்சக்தி தகட்டை மெட்ரோ வழித்தடத்தில் அமைக்கும் திட்டத்தை அமைச்சர் திரு மனோகர்லால் கட்டார் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் புதை வடிவ எரிபொருள் பயன்பாட்டை குறைக்க வேண்டும் என்று கூறினார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.